ஆகஸ்ட் 22 வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் சென்னை தினமாக கொண்டாடப்படுகிறது. 1932இல் BBC தொலைக்காட்சி தனது ஒளிபரப்பை தொடங்கியது. 1921இல் மகாத்மா காந்தி அந்நிய துணிகளை எரிக்கும் போராட்டத்தை தொடங்கினார். இந்தியாவின் கம்பெனி ஆட்சி காலூன்ற முக்கிய காரணமாக இருந்த வாரன் ஹாஸ்டிங்ஸ் நினைவு தினம் இன்று. 1642இல் இங்கிலாந்து மன்னர் முதலாம் சார்லஸ் ஆங்கிலேய நாடாளுமன்றத்தை துரோகிகள் என்று வர்ணித்தார். 1864இல் 12 நாடுகள் இணைந்து ஜெனீவாவில் ஆயுத மோதல்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான பாதுகாப்பு விதிகளை உருவாக்கின. 1872இல் இலங்கையின் முதலாவது அஞ்சல் அட்டை வெளியிடப்பட்டது. 1972இல் ஜிம்பாப்வே அதன் இனவெறி கொள்கை காரணமாக ஒலிம்பிக் அமைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டது. 1989இல் நெப்டியூனில் முதலாவது கோள் வளையம் கண்டுபிடிக்கப்பட்டது. 1991இல் சோவியத் கம்யூனிஸ்ட் கட்சியின் பிராவ்தா பத்திரிகை மூடப்பட்டது.